முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது விராட பருவம் பகுதி இருபத்தி ஒன்று. தலைப்பு கீசகனைக் கொல்வீர் என்ற திரௌபதி. Slay thou Kichaka, said Draupadi. Virata Parva, section twenty one. Mahabharata in Tamil. இது கீசகவத பர்வ தொடர்ச்சி எட்டு. இந்த பதிவின் சுருக்கம்: பீமன் தனது சகோதரர்களை நிந்திக்க வேண்டாம் என்று திரௌபதியை கேட்டுக்கொண்டது. கீசகனால் ஏற்படும் துன்பங்களை திரௌபதி பீமனிடம் சொல்லி அவனை கொல்லச் சொல்வது. இப்பொழுது விராட பருவம் பகுதி இருபத்தி ஒன்று, கீசகனை கொல்வீர் என்ற திரௌபதி. இந்த பகுதிக்குள் நுழைவோம். பீமன் திரௌபதியிடம் சொன்னான், உனது இந்த கரங்கள் முன்பு சிவந்திருந்தன, இப்போதோ அவற்றில் ஆணித்தழும்புகள் பரவியிருக்கின்றன. எனது கரங்களின் வலிமைக்கு இகழ்ச்சி, பல்குணனின் அர்ஜுனனின் காண்டீபத்துக்கு இகழ்ச்சி. விராடனின் அவையில் நான் ஒரு படுகொலையை செய்திருப்பேன். ஆனால் அதை தடுக்கும் வண்ணம் குந்தியின் மகன் அந்த யுதிஷ்டர் வலிமைமிக்க யானையைப் போல என்னை பார்த்தார். இல்லையெனில் அரசு அதிகாரம் கொடுத்திருக்கும் கர்வத்தால் போதையிலிருக்கும் கீசகனின் தலையை சந்தடி இல்லாமல் நசுக்கியிருப்பேன். ஓ கிருஷ்ணை திரௌபதி, கீசகனால் நீ உதைக்கப்பட்டதை நான் கண்ட அந்த சமயத்தில் மத்சையர்கள் அனைவரையும் மொத்தமாக படுகொலை செய்ய நினைத்தேன். எனினும் யுதிஷ்டர் தனது பார்வையால் என்னை தடுத்து விட்டார். ஓ அழகிய பெண்ணே திரௌபதி, அவரது அந்த யுதிஷ்டனின் நோக்கத்தை புரிந்து கொண்ட நான் அமைதியடைந்தேன். நாம் நாட்டை இழந்திருக்கிறோம். நான் இன்னும் குருக்களை கொல்லவில்லை. கர்ணன், சுயோதனன், அந்த துரியோதனன், சுபலனின் மகன் சகுனி, தீய துச்சாசனன் ஆகியோரின் தலைகளை நான் இன்னும் எடுக்கவில்லை. ஓ பெண்ணே திரௌபதி, இந்த செயல்களும் விடுபட்ட செயல்களும் எனது ஒவ்வொரு அங்கத்தையும் எரித்துக் கொண்டிருக்கின்றன. எனது இதயத்தில் பதிந்த எரிவேலாக இந்த எண்ணம் இருப்பதாக நான் கருதுகிறேன். ஓ அழகிய இடைகள் கொண்டவளே திரௌபதி, அறத்தை துறக்காதே. ஓ உன்னத இதயம் படைத்த பெண்ணே திரௌபதி, உனது கோபத்தை அடக்கு. இது போன்ற உனது கடிந்துரைகளை மன்னர் யுதிஷ்டர் கேட்டால் நிச்சயம் தனது உயிருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துக் கொள்வார். நீ இப்படி பேசுவதை தனஞ்சயனோ அந்த அர்ஜுனனோ இரட்டையரோ அந்த நகுல சகாதேவனோ கேட்டால் அவர்களும் தங்கள் உயிரை துறப்பார்கள். ஓ கொடியிடை கொண்ட பெண்ணே திரௌபதி, அவர்கள் தங்கள் உயிரை விட்டால் என்னால் எனது உயிரை தாங்கிக் கொள்ள இயலாது.
பழங்காலத்தில் சர்யாய்தியின் மகளான அழகிய சுகன்யை தவத்திலும் தியானத்திலும் ஈடுபட்டு சிவனரை சுற்றி எறும்புகள் புற்றை கட்டிய போதும் மனதை முழுமையாக கட்டுப்படுத்தியிருந்த அந்த பிருகு குலத்தவரை காட்டில் தொடர்ந்து சென்றாள். அழகில் நாராயணியைப் போன்ற இருந்த இந்திரசேனை அந்த நளாயினி ஆயிரம் வயது கொண்ட தனது கணவரை தொடர்ந்து சென்றாள் என்பதை கேள்விப்பட்டிருப்பாய். விதேக இளவரசியும் ஜனகனின் மகளுமான சீதை தனது தலைவனை அந்த ராமனை பின்பற்றி சென்று அடர்ந்த காட்டில் வாழ்ந்தாள் என்பதை நீ கேள்விப்பட்டிருப்பாய். அந்த அழகிய இடை கொண்ட பெண்ணான ராமனின் அன்புக்குரிய மனைவி சீதை துயரங்களால் பீடிக்கப்பட்டு ராட்சசர்களால் துன்புறுத்தப்பட்டு நீண்ட காலத்திற்கு பிறகே ராமனை இழந்தாள். ஓ ஓ அச்சமுள்ளவளே திரௌபதி, இளமையும் அழகும் கொண்ட லோபாமுத்திரை மனிதர்களால் அடையத்தக்க அனைத்து இன்பநுகர் பொருட்களையும் துறந்து அகத்தியரை தொடர்ந்து சென்றாள். புத்தி கூர்மையும் களங்கமற்ற குணமும் கொண்ட சாவித்ரி தியுமத்சேனனின் மகனான வீரன் சத்யவானை தொடர்ந்து சென்று யமனின் உலகத்திற்கே தனியாகச் சென்றாள். ஓ அழகிய பெண்ணே திரௌபதி, இந்த கற்புடைய அழகிய பெண்களைப் போலவே நீயும் அனைத்து அறங்களிலும் மலர்ந்திருக்கிறாய் என்று நான் சொல்கிறேன். அளவிட்டால் பாதி மாதம் கூட இல்லாத இந்த குறுகிய காலத்தை கழித்துவிடு. பதிமூன்றாம் வருடம் முடிந்ததும் மீண்டும் நீ மன்னனின் பட்டரத்தே பட்டத்தரசியாவாய் என்றான் பீமன். இந்த வார்த்தைகளை கேட்ட திரௌபதி பீமனிடம் கூறினாள், ஓ பீமரே, என்னால் எனது துயரங்களை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. துயரத்தின் காரணமாக மட்டுமே நான் இந்த கண்ணீரை சிந்தினேன். நான் யுதிஷ்டிரரை நிந்திக்கவில்லை. கடந்த காலத்திலேயே வசிப்பதால் எந்த பயனும் இல்லை. ஓ வலிமை கொண்ட பீமரே, இந்த மணி நேரத்தின் வேலையை எதிர்கொள்ள விரைந்து வாரும். ஓ பீமரே, மன்னன் விராடன் என்னிடம் மயங்கிவிடக் கூடாது என்று நினைத்துக் கொண்டு எனது அழகில் பொறாமை கொண்டுள்ள கைகேயி அந்த சுதேஷ்னை எடுக்கும் முயற்சிகள் எனக்கு எப்போதும் வலியை தருகின்றன. அவளது நிலையை புரிந்து கொண்ட தீய ஆன்மா கொண்ட முறைகேடனான கீசகன் விடாமல் என்னிடம் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறான். இதனால் அவனிடம் கோபமடைந்த நான் எனது கோபத்தை அடக்கிக் கொண்டு காமத்தால் புத்தி இழந்த அந்த இழிந்தவனிடம் கூறினேன், ஓ கீசகா, உன்னை பாதுகாத்துக்கொள். நான் ஐந்து கந்தர்வர்களின் மனைவியும் அவர்களின் அன்புக்குரிய ராணியுமாவேன். அந்த வீரர்கள் கோபமடைந்தால் தீயவனான உன்னை கொன்று போடுவார்கள் என்று பதிலளித்தேன். இப்படிச் சொல்லப்பட்ட தீய ஆன்மாக தீய ஆன்மா கொண்ட கீசகன் என்னிடம் கூறினான், ஓ இனிய புன்னகை கொண்ட சைரந்திரி மாலினி, கந்தர்வர்களிடம் எனக்கு எந்த பயமும் கிடையாது. போர்க்களத்தில் அவர்களுடன் மோதும் நான் ஒரு லட்சம் கந்தர்வர்களை கூட கொல்வேன். எனவே ஓ அச்சமுள்ளவளே, நீ ஒப்புதல் அளிப்பாயாக என்று மறுமொழி கூறினான் கீசகன். இவை யாவற்றையும் கேட்ட நான் காமத்தால் பீடிக்கப்பட்ட அந்த சூதனிடம், அந்த கீசகனிடம் மீண்டும் கூறினேன், ஒப்பற்ற அந்த கந்தர்வர்களுக்கு நீ திறனில் தகுந்தவன் கிடையாது. மரியாதைக்குரிய நல்ல நிலையில் இருக்கும் நான் எப்போதும் அறத்தை கடைபிடிப்பவளாவேன். நான் யாருடைய மரணத்தையும் விரும்புவதில்லை. இதற்காகவே நான் உன்னை பொறுத்துக் கொள்கிறேன் என்றேன். அதற்கு அந்த தீய ஆன்மா கொண்ட பாதகன் கீசகன் சத்தம் போட்டு வெடித்துச் சிரித்தான். இதற்கெல்லாம் முன்பே தன் சகோதரனிடம் பாசம் கொண்ட கைகேயி அந்த சுதேஷ்னை என்னிடம் கூறினாள், ஓ சைரந்திரி, கீசகனிடத்திலிருந்து மதுவை கொண்டு வா என்று சொல்லி என்னை அவனிடத்திற்கு அனுப்பி வைத்தாள். என்னை கண்ட அந்த சூதனின் மகன் கீசகன் முதலில் என்னிடம் இனிமையான சொற்களில் பேசினான். தோல்வியுற்ற பிறகு மிகவும் கோபமடைந்து வன்முறையை கை கொண்டான். தீய கீசகனின் நோக்கத்தை அறிந்த நான் விரைந்து மன்னர் இருக்கும் இடத்தை நோக்கி வேகமாக வந்தேன். என்னை தரையில் வீழ்த்திய அந்த இழிந்தவன் மன்னன் விராடனின் முன்னிலையிலும் கங்கரின் அந்த யுதிஷ்டரின் கண்களுக்கு முன்பும் தேரோட்டிகள், அரசனுக்கு பிடித்தமானவர்கள், யானை பாகன்கள், குடிமக்கள் இன்னும் பிறர் முன்பும் என்னை எட்டி உதைத்தான். நான் மன்னனையும் கங்கரையும் நிந்தித்தேன். எனினும் மன்னன் விராடன் கீசகனை தடுக்கவோ தண்டிக்கவோ இல்லை. போரில் விராட மன்னனுக்கு முக்கிய கூட்டாளியும் அறமற்றவனுமான அந்த தீய கீசகன் மன்னன் மற்றும் ராணி ஆகிய இருவருக்கும் அன்புக்குரியவனாக இருக்கிறான். ஓ மேன்மையானவரே பீமரே, துணிச்சல், கர்வம், ஒழுக்கங்கெட்டத்தனம், அதாவது விபச்சாரம், அனைத்து இன்பநுகர் பொருட்களிலும் மூழ்குதல் ஆகிய குணங்களைக் கொண்ட அவன் அந்த கீசகன் மன்னனிடமிருந்து பெரும் செல்வத்தை ஈட்டியும் கூட பிறர் துயரத்தால் அழுதாலும் கூட அவர்களின் உடைமைகளை திருடிச் செல்கிறான். அவன் எப்போதும் அறத்தின் பாதையில் நடப்பதில்லை. எந்த ஓர் அறச்செயலையும் அவன் செய்தது கிடையாது.
தீய ஆன்மாவும் தீய மனநிலையும் கர்வமும் வில்லத்தனமும் எப்போதும் காமனின் கணைகளால் பீடிக்கப்பட்டவனுமான அவனை, அந்த கீசகனை மீண்டும் மீண்டும் தடுத்து விரட்டிவிட்டாலும் மீண்டும் அவன், அந்த கீசகன் என்னை பார்த்தால் என்னிடம் சீற்றமடைவான். அப்போது நிச்சயம் நான் எனது உயிரை விட்டுவிடுவேன். அறத்தை அடைய முயன்றாலும் எனது மரணத்தால் உங்கள் உயர்தகுதி கொண்ட செயல்கள் அனைத்து பலனற்றுப் போகும். இப்போது உங்கள் வாக்குறுதிக்கு பணிந்து நடக்கும் நீங்கள் உங்கள் மனை உங்கள் மனைவியை இழக்க நேரிடும். ஒருவனது மனைவியை காப்பதால் ஒருவன் தனது வாரிசுகளை காக்கிறான். வாரிசுகள் காக்கப்படுவதால் ஒருவன் தன்னையே காத்துக் கொள்கிறான். ஒருவன் தன்னையே தன் மனைவியிடம் பெற்றுக்கொள்வதால்தான் மனைவி ஜெயா என்று அழைக்கப்படுகிறாள். எனது கருவறையில் அவர் எப்படி பிறவியை அடைவார் என்று நினைத்து ஒரு மனைவியும் தனது கணவனை காக்க வேண்டும். பல்வேறு பிரிவினரின் கடமைகளை விரித்துச் சொல்லும் அந்தணர்கள் சத்திரியர்களுக்கு கடமை எதிரிகளை அடக்குவது என்று சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். ஐயோ, கீசகன் நீதிமானான யுதிஷ்டர் முன்னிலையிலும் பெரும் பலமிக்க பீமசேனரான உமது முன்னிலையிலும் என்னை உதைத்தானே. ஓ பீமரே, பயங்கரமான ஜடாசுரனிடமிருந்து நீரே என்னை காத்தீர். உமது சகோதரர்களுடன் சேர்ந்து நீரே ஜெயத்ரதனை வீழ்த்தினீர். இப்போது என்னை அவமதித்த இந்த பாவியை கொல்லும். மன்னனுக்கு, அந்த விராடனுக்கு பிடித்தமானவனாகத் தன்னை ஊகித்துக் கொள்ளும் கீசகன், ஓ பாரதரே, பீமரே, எனது துயரத்தையே மேம்படுத்தி இருக்கிறான். எனவே மண் குடத்தை தரையில் மோதி உடைப்பது போல இந்த காமாந்தகப் பாதைகளை நொறுக்கும். ஓ பாரதரே, பீமரே, எனது துயரங்களுக்கு ஊற்றுக்கண்ணாக இருக்கும் அவன், அந்த கீசகன் மேல் நாளைய சூரியக்கதிர் படுமேயானால் நான் நிச்சயம் எந்த பானத்திலாவது நஞ்சை கலந்து குடித்து விடுவேன். என்னால் கீசகனை ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள முடியாது. ஓ பீமரே, அதற்கு பதில் நான் உம் முன்னிலையில் இறந்து போவதே சிறந்தது என்றாள் திரௌபதி. வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். இதைச் சொன்ன கிருஷ்ணை அந்த திரௌபதி பீமனின் மார்பில் தனது முகத்தை மறைத்துக் கொண்டு அழத் தொடங்கினாள். பிறகு பீமன் அவளை அணைத்துக் கொண்டு தனது சக்திக்கு தக்க அவளுக்கு சமாதானம் கூறினான்.
துருபதன் மகளான அந்த கொடியிடையாளுக்கு, அந்த திரௌபதிக்கு கடும் வார்த்தைகளின் மூலம் பெரும் ஆறுதல் அளித்த அவன், அந்த பீமன், தனது கரங்களைக் கொண்டு அவளது முகத்தில் வழிந்தோடிய கண்ணீரை துடைத்தான். கீசகனை குறித்து நினைத்துக் கொண்டே கடைவாயோரத்தை நக்கிய கோபம் கொண்ட பீமன் அந்த பெண்ணிடம், அந்த திரௌபதியிடம் பேசத் தொடங்கினான் என்றார் வைசம்பாயனர். இத்துடன் வனபருவம் இத்துடன் விராட பருவம் பகுதி இருபத்தி ஒன்று, கீசகனைக் கொல்வீர் என்ற திரௌபதி இப்பகுதி நிறைவுற்றது.